அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த விபரீத ராஜயோகம் எப்படி உதவப் போகிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி நேயர்களே, ஒவ்வொரு படியும் ஒரு மிகப்பெரிய படியாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு மாடிப்படி ஏறுறதுங்கிறது எவ்வளோ சின்ன விஷயம். ஆனால் உங்களுக்கு மட்டும் வாழ்க்கைங்கிற படி அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி போராடின காலகட்டம் ரொம்ப அதிகம். நீங்கள் முன்னேறி மேலே வந்ததுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எவ்வளோ வருத்தப்பட முடியும், எவ்வளோ வேதனைப்பட முடியுமோ அவ்வளோ கஷ்டங்கள் துயரங்களை தாங்கிட்டு நடக்கிறீங்க. குடும்ப பார குடும்ப பாரத்தில் மனதில் சுமந்து கொண்டு யாருக்கு வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம், ஒவ்வொரு நாளும் எதற்காக கஷ்டப்படுகிறோம் என்கின்ற விஷயம் தெரியாம கஷ்டப்படுறீங்க பாருங்க. மனதில் ஆசைகள் அதிகம், ஏக்கங்கள் அதிகம், நம்பிக்கை துரோகங்கள் அதிகம், எதையும் தாங்கும் வலிமையும் அதிகம். ஒரு அடி அடிச்சா சில பேர் சுருண்டு உருண்டுருவாங்க. ஆனா ஒவ்வொரு அடிக்கும் தன்னுடைய பொறுமையும் தன்னுடைய பக்குவத்தையும் நிலைநாட்டிக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த ஐந்து வருட காலமாக சனி பகவான் கொடுத்த பிரச்சனை சொல்லி மீள முடியாது. ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் பரம்பரையாக பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை நம்ம நினைக்கவே முடியாது. பரம்பரையாக செஞ்ச தொழிலேயே ஒரு பெரிய சறுக்கல் வந்திருக்கும். நல்ல ஆரோக்கியமாக இருந்த ஒரு நபருக்கு திடீர்னு உடல் உபாதை வந்திருக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையும் சரி, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுலையும் சரி, மனதில் ஒரு கூனி குறுகி போய் நின்று இருப்போம் பாருங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிகுந்த கஷ்டத்தையும் மிகுந்த மனவேதனையும் ஏற்படுத்தி இருக்கும். மனதில் புது தெம்பும் தைரியமும் உங்களுக்கு எப்போ தெரியுமா உருவாகும்? வாழ்க்கையில இந்த விபரீத ராஜயோகத்துல மட்டும்தான் உருவாகும். ஃபர்ஸ்ட் விபரீத ராஜயோகம்னா என்னன்னு சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எதிர்பார்க்காதது, நீங்க ஆசைப்படாது, உங்களுடைய வாழ்க்கையில சடனா நடக்குது பாருங்க, அதுதான் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையா கண்டிப்பா ஏற்படுத்துங்க. இந்த திருப்பு முனை கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தும்னு என்னால நூறு பர்சன்ட் சொல்ல முடியுங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு தடவையும் ஏமாற்றத்தை சந்திச்ச நீங்க இப்ப மகிழ்ச்சியை மட்டும் சந்திக்க போறீங்க. அதுவும் நிரந்தர நிம்மதியை சந்திக்க போகிறீர்கள் அப்படிங்கிறதா உறுதி.
கல்வி, பொருளாதாரம், திருமணம், வேலை வாய்ப்பு, குடும்பம், இந்த ஐந்தும் ஒரு கைகளில் எப்படி சரிசமமாக இருக்காதோ அதே மாதிரி தான் மகர ராசிக்கு. ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று நல்லா இருக்காது, ஒன்று நல்லா போச்சுன்னா ஒன்றுத்துல பிரச்சனை வந்துடும். இப்படி மாறி மாறி கஷ்டப்படக்கூடிய மகர ராசினியர்களுக்கு வரக்கூடிய இந்த விபரீத ராஜயோகம் ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும்னு நூறு பர்சன்ட் சொல்லலாம். முதல் விஷயம், சூரிய பகவான் உங்களோட ஐந்தாம் வீட்டில் வருகிறார். இந்த ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரிய பகவான் வர்றது அவ்வளோ ஒரு பலம். எந்த மகர ராசி நேர்களுக்கு குலதெய்வ அருள் இல்லையோ, இந்த நாற்பது நாள்ல குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா குலதெய்வ தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். நம்பர் ஒன். நம்பர் டூ, சுக்கிர பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியும் அவர்தான், உங்களுக்கு ரொம்ப பத்தாம் வீட்டு அதிபதியும் அவர்தான். அவர் ஐந்துல போய் உட்காரும் போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை ஏற்படுத்தி தருவார். ஏன்னா சுக்கிரனும் சூரியனும் தன்னுடைய சொந்த வீட்டுல, சுக்கிரனுடைய வீட்டுல போய் வருடத்திற்கு ஒரு முறை தான் அமருவார்கள் சேர்ந்து. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது மகரத்துக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம். நீங்க ஒரு பேங்க் வச்சிருக்கீங்கன்னா உங்களோட கிளைகளை தொடங்கலாம், உங்க பொருளாதாரத்துல அடுத்த டெவலப்மெண்ட் போகலாம், வீடு கட்டலாம், மேல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. மகரத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவா செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து பாசிட்டிவான விஷயங்களும் செய்வதற்கு சிறந்த நேரம், சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் வரார். இருக்கிறதையே யார் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டு அதிபதி அவர் தான். இந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டில் அமரும் போது தனிச்சு அமராம சூரியன் சுக்கிரன் மற்றும் சேர்ந்து அமரும் போது விபரீத ராஜயோகத்தை உருவாக்குகிறார்கள். இங்க சந்திரனும் சேர்ந்து அமர்ற நாள் உங்களுக்கு ரொம்ப பிரகாசமான நாளா இருக்கும். நீங்க ஒரு கல்லூரியை எதிர்பார்க்குறீங்க, அந்த கல்லூரியில சீட்டே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆசைப்பட்ட கல்லூரியே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆசைப்பட்ட படிப்பு கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு ஒரு விஷயம், நீங்க இந்த விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, அந்த எதிர்பார்ப்பு நடக்கலை, ஏமாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அது இப்போ சாதகமாக நடக்கும். உங்களுடைய வேலை வாய்ப்பு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு, வேலை வாய்ப்பு பெரிய போராட்டமா இருக்கு, உங்களை நம்பி ஒருத்தங்க வேலை கொடுக்குறாங்கன்னு கொடுங்க சார், ஒரு பத்து ரூபா பணம் நம்மளை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா, அது அனைத்தும் சரியாகிவிடும்.
லாஸ்ட் விஷயம், இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம்னு ஒன்று இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம். சார், நம்ம சம்பாதிக்கிறோம், பணம் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி திருமணங்கிறதே ஒரு விஷயமா இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த அஞ்சு விஷயமா சனி பகவான் திருமண தடைகளை ஏற்படுத்தியிருப்பார். மூணு விதமான தடை என்னன்னா, திருமணம் நடக்காம இருக்கும், ஒரு சில பேருக்கு நடந்த திருமணம் கேள்விக்குறியா இருக்கும், ஒரு சில பேர் திருமணமாய் டைவர்ஸ் ஆகி எதுக்கு வாழறோங்கிறது தெரியாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த மூன்றிலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வரக்கூடிய நாற்பது நாட்களில் சரியாகிவிடும். நீங்க முயற்சி செய்தால் இது இன்னமும் பெட்டர் ஆகும்னு சொல்லலாம். அதாவது அடுத்த லெவல்னு சொல்லுவாங்க தெரியுமா, திருமணத்துல குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, ஒரு டூர் போறதா இருந்தாலும் சரி, டைவர்ஸ் ஆனவங்களே ஒன்னா சேர்ற விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த நாற்பது நாள்ல கண்டிப்பாக நடக்குங்க. உங்களுக்கு ஒரு வெளிநாடு வீசா வரமாட்டேங்குது, வெளிநாட்டுல போய் நான் கஷ்டப்படுறேன், எதுக்கு வாழ்றேனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். மருத்துவம் சார்ந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு உடல் அப்படிங்கிறது ரொம்ப படுத்தும். சின்ன விஷயங்க, ஒரு பல்லு சாதாரணமான விஷயம், அந்த பல்லு வலியா இருக்கட்டும், ஜாயிண்ட் பிரச்சனையா இருக்கட்டும், ஸ்கின் ப்ராப்ளமா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதுவும் சில பேருக்கு குதிகால் வலிங்கிறது சொல்லி அழ முடியாது. பார்க்கறதுக்கு நல்லா இருப்பீங்க, ஆனா உங்க உடம்புல எவ்வளவு பிரச்சனைங்கிறது யார்கிட்ட போய் சொல்லி உண்மையை நம்ப வைக்க முடியும்? அவ்வளவும் சரியாகக்கூடிய ஒரு சரியான காலகட்டம். இதுல மறைமுகமாக இருந்த சில எதிரிகளின் பலம் குறையும். கோர்ட்டு கேஸில் நீங்க கரெக்டா வாதாடி ஆர்கியூமெண்ட் பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியும். விடுபட்டு போன சொந்தங்கள், விடுபட்டு போன உங்களுடைய பகைகள் எல்லாம் மறந்துற ஒரு சரியான காலகட்டம். வரவேண்டிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் ரீசெண்ட் டேஸ்ல. நீங்க பணத்துக்கு அடிமை கிடையாது, ஆனா பணம் கொடுத்தவனுக்கு அடிமையாயிடக்கூடாது, பணம் வாங்கினவன்ட்டு நீ அடிமையாயிடக்கூடாது. நம்ம எல்லா நேரமும் நம்ம வாழ்க்கையை விட்டு விட்டு யாரோ ஒருவருக்காக நாம் வாழ முடியாது. ஃப்ராங்கா சொல்லணும்னா ஒரு தனிநபருடைய பொம்மை கிடையாது. நம்ம கீ ஆட்டி வச்சா ஆடுறதுக்கு நம்ம மனசுல வலிகள் உண்டு, வேதனைகள் உண்டு. சார், நம்ம ஆசைப்பட்டது நடக்க வேண்டாம், அது நடக்குது நடக்காம போகுது. அடுத்தவங்களுடைய ஆசைக்கு நாம இணங்கிடக்கூடாது. நமக்கு பிடிக்காத விஷயங்களை அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்று நாம் செய்துவிடவும் முடியாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில இந்த மாதிரி சில கசப்பான சம்பவங்கள், எதிர்பார்க்க முடியாத துரோகங்கள், நினைச்சு பார்க்க முடியாத சில கனவுகளை மறக்கக்கூடிய காலகட்டம். மறப்பது மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் உருவாக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இறை வழிபாடை அதிகமாக செய்ய வேண்டிய காலம். முக்கியமாக நான் சொல்றேன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கடக ராசி மற்றும் கன்னி ராசி திருமணம் செய்தாதீர்கள், செய்தவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அதுதான் என்னுடைய ஒரு சாய்ஸ். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற டயத்துல நீங்க எதையுமே ட்ரை பண்ணி பார்த்தா தான் நடக்குமே தவிர விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தானா வந்து நடக்காது. நீங்க வேலைக்கு ட்ரை பண்ணா வேலை கிடைக்கும், கல்லூரிக்கு ட்ரை பண்ணா கல்லூரி கிடைக்கும், திருமணத்துக்கு ட்ரை பண்ணீங்கன்னா திருமணம் நடக்கும், பொருளாதாரத்துக்கு ட்ரை பண்ணீங்கன்னா பொருளாதாரம் நடக்கும். ஒரு ஜொல்லு வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா மட்டும் நடக்காது, அதற்கான முயற்சிகளை எடுத்தால் இப்பொழுது ஐம்பது சதவீதம் அல்ல நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.